அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டிஎஸ்பி ரியல் எஸ்டேட் திண்டுக்கல். நாம் இப்போ பார்க்குற இடம் திண்டுக்கல் பழனி பைபாஸ் என்கச்சிலேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் கட் ரோட்டில் ஒரு 64 சென்ட் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் பழனி பைபாஸ் ஆதார் செராமிக்ஸ் தாண்டின உடனே கட் ரோட்டில் 1.5 கிலோமீட்டர் வரணும். இந்த இடம் பார்த்திங்கன்னா அப்படியே ஊருக்கும் அருகாமையில், ஊர் முடிஞ்சோடனே இந்த சுற்ற ஆரம்பிக்குது. ரோடு பேஸ் 100 அடி கிடைக்கும். எம்டி நிலம் தான், எதுவும் விவசாயம் கிடையாது. விலை பார்த்தீங்கன்னா சென்ட் 1,20,000 சொல்கிறாங்க. இடம் பிடிச்சிருந்தா ரேட் பேசி குறைச்சிக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு செட் ஆகும். அல்லது கம்பெனி பர்பஸ்க்கு இது ஃபேக்ட்ரி வைக்கணும்னா ஃபுல்லாக லேபர்ஸ் கிடைப்பாங்க. பக்கத்துலேயே இடத்துக்கும் ஊருக்கும் ஒரு 200 அடி தான் டிஃப்ரெண்ட்டு. கம்பெனி எதுவும் வச்சுருந்தா கூட நமக்கு வேலையாட்கள் கிடைப்பாங்க, அது பிரச்சனை கிடையாது. இந்த இடத்துல வந்து திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்டுக்கு 5 கிலோமீட்ரு. இந்த இடத்துக்கு பேருந்து நிலைய வசதியும் உள்ளது.